வாழ்க வளமுடன். ராம், திருவண்ணாமலை. இவர் கேட்டுள்ள கேள்வி, வக்கிரம் பெற்ற புதன் ராகு கேதுவுடன் இணைந்து இருந்தால் யோகம் உண்டாகும் என்று சொல்வதன் பொருள் விளக்கம் தேவை அப்படின்னு கேட்டிருக்காருங்க. வக்கிரம் பெற்ற புதன் ராகு கேதுவுடன் சேர்ந்திருந்தால் என்ன லக்னம், அந்த லக்னத்துக்கு புதன் யாரு, ராகு கேது யாரு அப்படிங்கிற எந்த விவரமும் இவர் இந்த கேள்வியில் கேட்கல. அப்படி கேட்டாலும் குறிப்பிட்ட லக்னங்களுக்கு நாம் சொல்கிறதுங்கிறது, பதில் சொல்கிறதுங்கிறது அது ஜாதக விளக்கமாக போயிடும். இப்போ இவர் பொதுவாக தான் கேட்டிருக்கார். அப்போ பொதுவாக கேட்டிருக்கும் போது வக்கிர புதன், புதன் மட்டும் வக்கரம் இல்லை, இந்த பஞ்சமகா புருஷ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முதல் சனி வரையிலான ஐந்து கிரகங்களுமே வக்கரகதி பெறும். அது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் வக்கரகதி பெறும் என்பதை பஞ்சாங்கத்தில் நாம் பார்த்துக்கலாம். அதுக்கு அளவும் உண்டு, அதுக்கு அளவீடு கணக்கீடுகளுக்கு உண்டான அளவீடுகளும் இருக்குது. அது கொஞ்சம் கடினமாக இருக்கும். பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்போ வக்கரமாகுது, எப்போ எப்போ வக்கர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தில் தெளிவாக கொடுத்துருக்கிறதுனால அதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பொதுவாக வக்கரம் பெற்ற கிரகங்களை நிர்ணயம் பண்ணுறதுல ரொம்ப பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்கவுங்களுக்கு தோணுனதை அவங்கவுங்க சொல்கிறாங்க. மூல நூல்கள்லேயும் இந்த வக்கரத்தை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கப்படலை. வக்கரம் அப்படின்னு தான் சொல்லுதே தவிர இந்த வக்கரம் பெற்ற கிரகங்கள் என்ன நிலை பெறுகிறது என்பதை சரியாக குறிப்பிடவில்லை. ஆனால் நான் என்னுடைய ஆய்வில் என்னுடைய ஆய்வில் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து வக்கரம் பெற்ற கிரகங்களை பற்றிய ஒரு முடிவு கொடுத்துருக்கேன். என்னுடைய புத்தகத்திலையும் கொடுத்துருக்கேன். வக்கரம் என்றால் போன பாதையிலேயே அப்படியே திரும்பி வர்றதுங்கிறது கிடையாது. திரும்பி வர முடியாது, அப்படியே ரிவர்ஸில் வரும். இப்போ வண்டி முன்னால் போகிற வண்டி ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னால் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? பின்னால் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த வண்டியினுடைய நிலை, அந்த நிலை தான் அந்த வக்கரம் பெற்ற கிரகங்களுக்கு உண்டு. அப்போ அப்படியே ரிவர்ஸ் வரும் பொழுது பின்னால் என்ன இருக்குங்கிறத அது திரும்பி பார்க்காது, அப்படியே பின்னால் வரும், அவ்வளோதான். அப்போ பின்னால் வரும் பொழுது பின்னால் என்ன இருக்குதுங்கிறத அது முன்னால் இருக்கக்கூடிய பார்வையின் மூலமாகத்தான் பார்க்குமே தவிர பின்னால் அதுக்கு பார்வை வராது. ஏன்னா அப்பிரதட்சண பார்வை ராகுகேதுக்கு மட்டும்தான் உண்டு. இது அப்பிரதட்சண பார்வையாக பார்க்காது, அப்படியே பேக்கில் வரும். அப்படி பேக்கில் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா ஷேக்கிங், அதாவது தடுமாற்றம் ஏற்படும். இப்போது வண்டி ரிவர்ஸ் வருது அப்படின்னா ஒருத்தர் நின்றுக்கிட்டு வாங்க சரியாக இருக்குது, ரைட்டு ரைட் வரலாம் ரைட் வரலான்னு சொன்னால் தான் அந்த டிரைவர் அந்த வண்டியை கரெக்டாக கொண்டு வர முடியும். இப்போ அது கைடன்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த டிரைவர் அந்த வண்டியை கரெக்டாக கொண்டு வர முடியாது. அதுபோல் இந்த வக்கரம் பெற்ற கிரகங்கள் என்ன நிலையை பெறுகின்றது என்பதை தெரிந்து கொண்டால்தான் இந்த கேள்விக்கான விளக்கத்தை ஓரளவுக்காவது சொல்லலாம். அப்போ வக்கரம் பெற்ற கிரகங்கள் எதுவாக இருந்தாலும், புதன் மட்டும் இல்லை, எந்த கிரகமாக இருந்தாலும் அதனுடைய பின்னோக்கி செல்லக்கூடியது அப்படியே பின்னோக்கி போகும். அப்படியே பின்னோக்கி போகும்போது என்ன வரணும், ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். ஷேக்கிங்னு சொல்லக்கூடிய ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது அதனுடைய பலன்கள் மாறுபட்டு நிகழும். சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், சொல்கிறத நான் பா இந்த இப்போ வீடியோவெல்லாம் வர்றதுனால இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும். அந்த காலத்துலலாம் எங்களுக்கு இந்த ப வசதியெல்லாம் இல்லை, அதனால் அவங்கவுங்க என்ன சொல்கிறாங்கன்றத வர்றவங்க சொன்னாங்கன்னா தான் தெரியும். அது இந்த வக்கரத்தை பற்றியெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது தெரியாது அவங்களுக்கு சொல்லவும் முடியாது. ஆனால் சிலர் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கேன், பாபர்கள் வக்கரமடைந்தால் பலம் அதிகமாகும், சுபர்கள் வக்கரமடைந்தால் பலம் குறையும் என்று பலர் பலர் சொல்லுகின்றார்கள். இப்போ ஒரு வீடியோங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அப்படித்தானா அப்படின்னா என்னுடைய அனுபவ ரீதியாக அப்படி அல்ல. பாபர்களாக இருந்தாலும் சுபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பலம் அதிகம் என்றோ பலம் குறைவு என்றோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனுடைய பின்னோக்கி செல்லும் சஞ்சாரம் என்று சொல்லக்கூடிய வக்கர கதியானது ஒரு சரியான நிலையை கொள்வதில்லை. அப்போ அதனுடைய செயல்கள் கொஞ்சம் தடுமாற்றமாக தாறுமாறாகத்தான் இருக்கும். என்னப்பா பண்ணோம் அப்படின்னா நிர்ணயிக்கிறதே கஷ்டம்.
வக்கரகதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லது செய்வான், கெட்டது செய்வான், என்னதான் செய்யும் அப்படிங்கிறத சரியான முறையில் நம்மளால் நிர்ணயப்படுத்தி சொல்ல முடியாது. நம்ம ஒரு சொல்லும்பொழுது ஒரு சில நேரத்தில் சரியாக வரும், ஒரு சில நேரத்தில் சரியாக வராது, மாறிப்போகும். ஏன் அப்படி மாறுதுன்னா அதனுடைய நிலைப்பாடு பின் சொல்லு பின்னோக்கி சொல்லும்போது அதனுடைய நிலைப்பாடு மாறுகின்றது, தடுமாற்றம் அடைகின்றது. அப்போது அதனுடைய நிலையும் தடுமாற்றம் அடையும் பொழுது அது செய்யக்கூடிய பலன்களும் சற்று மாறி மாறித்தான் நடக்கும். சுபர் வக்கரகதி அடைஞ்சிட்டாரு, அவர் கெட்ட பலனை தான் செய்வார், இல்லை அப்படின்னு செய்யறதில்லை. பாபர் வக்கரகதி அடைஞ்சிட்டாரு, நல்ல பலம் பெற்றுட்டாரு, கெடுதலை தான் அதிகமாக செய்வார், இல்லை அப்படின்னு செய்யறதில்லை. அது அப்பப்போ நம்ம யுக்தானுசாரப்படி, நான் முதலே சொல்லியிருக்கேன், யுக்தானுசாரம் அங்கங்கே அங்கங்கே வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா நம்ம யுக்தானுசாரம் யுக்தானுசாரம் தேவைப்படுது. யூகம், அந்த யூகத்தினுடைய முடிவு தான் யுக்தானுசாரம் அப்படிங்கிறது. அதன்படி நாம் அந்த வக்கர கிரகம் பெற்ற சாரம், அது நின்ற வீட்டின் அதிபதி, அவர் நின்ற சாரம், வக்கர கதி நின்ற சாராதிபதி என்ன ஆனார், இந்த வக்கரமற்ற கிரகம் லக்னத்துக்கு சுபர் யோகர் பாபர் பகைவரா நண்பரா பரஸ்பர சமத்துவரா, இதெல்லாம் பார்த்துக்கணும். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம இந்த வக்கரகதியை தீர்மானிக்கணும். இவர் கேட்டிருக்கிற போல ராகுகேதுக்களோடு சேர்ந்துட்டாவே என்ன பலன்கள், பலன் ச அதாவது வந்து யோகம் உண்டாகும்னு சொல்கிறோம். எப்படியப்பா யோகம் உண்டாயிடும் சொல்லு? அவர் சுபராக இருந்தால் வேறு மாதிரி வேலை செய்கிறாரு, பாபராக இருந்தால் வேறு மாதிரி வேலை செய்வார். அப்போ யோகம் உண்டாகும்னு பொதுவாக சொல்லிட்டா யோகம் எந்த மாதிரியான யோகம், எப்படி ஏற்படும், எவ்வளவு ஏற்படும், என்னென்ன கொடுப்பாரு சொல்ல முடியுமா? பிரித்து பிரித்து கரெக்டாக துல்லியமாக சொல்லிட முடியுமா? நூறு பர்சன்ட் சொல்கிறேன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க சாமி, சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நூறு பர்சன்ட் என்னால் சொல்ல முடியும். சரி, அவர் தான் பிரம்மதேவர் இருக்கலாம், அவருக்கு அந்த அறிவு இருக்குது, அது பிரம்மதேவன் கொடுத்துருக்காரு, தன்னை போலவே ஒரு நிலையை அவருக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு, அவர் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. சொல்லியும் இருக்கலாம், படிச்சியும் இருக்கலாம். அதை பற்றி அதுக்குள்ளே நான் போகிறதுக்கு விரும்பலை, அது வேறு. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அறுபது பர்சன்ட் அளவுக்கு நெருக்கமாக வரலாம். ஒரு திறமையுள்ள ஜோதிடர் பலன்களை கூறுவதில் அறுபது சதவிகித அளவுக்கு நெருங்கி வரலாம். மீதி நாற்பது சதவீத அளவுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், பிரம்ம ரகசியம், அது அந்தந்த நேரத்தில் யார் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்று இருக்கிறதோ அவர் மூலமாக வெளிப்படும். இப்படித்தான் ஜோதிட சாஸ்திரம் உருவாக்கப்பட்டிருக்கு. மூல நூல்களை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா குழப்பந்தாங்க வரும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாம் ஒரு வரியில் தான் இருக்கும். இணைவுகள், பார்வைகளை பற்றிய விஷயங்கள் அதில் இல்லை. இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இது செய்யும் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் நம்ம அனுபவத்தை கொண்டு அந்த பார்வைகள், இணைவுகள், சாரங்கள், சாராதிபதி நிலைமை, இதை எல்லாம் எடுத்துக்கணும். அப்புறம் பாவர் பகைவர் நிலை, லக்னத்துக்கு அவர் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் மூல நூலில் கொடுக்கப்பட்டிருக்காரு. இந்த லக்னத்துக்கு இவர் பாவர், இவர் இப்படி செய்வார், இதெல்லாம் விளக்கமாகலாம் இருக்காது. அதுவும் தமிழ் நூல்கள் எல்லாம் பூரா வெறும் பாடல்களில் தான் இருக்குது. பாட்டு பாடி வச்சுருப்பான், அந்த பாட்டை புரிஞ்சிக்கிறதே கஷ்டம். அதனால் மூல நூல்கள் வந்து ஓரளவுக்கு மூல நூல்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும். அப்போ அதை வச்சுக்கிட்டு நாம் நம்மளுடைய அறிவை அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டே வரணும், அபிவிருத்தி செஞ்சுக்கிட்டே வரணும். விருத்தி பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஜோதிடத்தில் அறுபது பர்சன்ட் பக்கம் வரைக்கும் வரலாம். நான் நூறு பர்சன்ட்டுங்கிறத நான் சொல்கிறதே இல்லை சுவாமி. என்னால் நூறு பர்சன்ட் சொல்ல முடியும்னு நான் சொல்கிறதே இல்லை, எப்போவுமே சொல்ல மாட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லுவேன் சொல்லுவேன். சிலது பளிச்சிருக்கு, சிலது பழிக்காமையும் போயிருக்கு, அதையும் ஒத்துக்கணும். எல்லாம் நான் சொன்னதெல்லாம் சரியாக இருக்குதியான்னு சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. அதுபோல் இந்த வக்கர கதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி செயல்படும் அப்படின்னும் போது அது தடுமாற்றமாகத்தான் செயல்படும். பாபர் பகைவராக இருந்தால் வக்கரகதி கெட்ட ப பெற்ற அந்த பாபர் பகைவர் அதிகமான கெடுதல்களை செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி அது வந்து நடந்துருமான்னா அந்த ஸ்தான பலத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெறும் வக்கரம் மட்டும் எடுத்துக்க கூடாது. அந்த ஸ்தானத்தில் அந்த கிரகம் பெற்ற பலம் என்ன, அவர் என்ன ஆட்சியில் இருக்காரா, உச்சத்தில் இருக்காரா, நட்பில் இருக்காரா, சமத்தில் இருக்காரா, பகையில் இருக்காரா, நீசத்தில் இருக்காரா, இத்தனை விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கணும். வெறும் வக்கரம் ம் கிடையாது. அந்த ஸ்தான பலம் என்ன? சரி, ராகுகேதோடு இணைஞ்சிட்டார், அதனால் யோகம் கொடுக்குறார். ராகுகேது முதல்ல அந்த லக்னத்துக்கு யாருன்னு பார்க்கணும்ல. அந்த லக்னத்துக்கு ராகுகேது பகைவரா பாவரா பாவரா பகைவரா நண்பரா அப்படின்னு பார்க்கணும்ல.
அதை பார்க்கணும். அதை பார்த்துக்கிட்டா தானே நம்ம வந்து யோகம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்னு நிர்ணயம் பண்ண முடியும். யோகம் கொடுப்பாருன்னு பொதுவாக சொல்லிவிட்டுறோம். பொதுவாக சொல்லிட்டாங்க அப்படின்னா அது நடைமுறைக்கு வரணுமே சாமி. நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு ஜாதகத்தையும் கையில் வச்சுக்கிட்டு வெறும் கேள்வி ரூபமாக ஜோதிடம் இல்லை, படிப்பு ரூபமாக ஜோதிடம் இல்லை. நம்ம ஆய்வு பண்ணணும். நிறைய விஷயங்களை போட்டு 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 மண்டையை உடச்சிக்கணும். இப்படி இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குமா, அவங்க ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி ஏங்க இது என்ன என்ன மாதிரி வேலை செஞ்சது பாருங்கள், இப்படி வேலை செஞ்சா அப்படின்லாம் கேட்டு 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 தான் நானெல்லாம் ஜோதிடர் ஆனேன். வெறும் மூல நூல்கள் மட்டுமே எனக்கு வந்து வழிகாட்டிடலை. நான் படித்த இன்ஸ்டியூட்டில் க கொடுத்த பாடங்களால் வந்து நான் வந்து டெவலப் ஆகிடல, அனுபவம் தான். அதுவும் இந்த புத்தகங்களை எழுதும்போது, நாற்பது புத்தகங்களை எழுதும்போது நிறைய அனுபவ அறிவை இணைச்சி தான் அதில் கொடுத்துருக்கேன். வெறும் மூலநூல் கருத்தை மட்டும் தரல நான். அப்படி கொடுத்துருந்தேன்னாக்கா மூலநூலுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். மூலநூல் மாதிரி தான் வரும். இந்த நாற்பது புத்தகமும் இந்த அளவுக்கு வரவேற்பு பெற்று இவ்வளோ வாசகர்களை எனக்கு, பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை வந்து எனக்கு கொடுத்துருக்கார். விஷயம் இருந்ததுனால தான் வாங்கி படித்தாங்க. மாதேஸ்வரன் நல்ல ஜோ நோ ஜோதிட நூலாசிரியர், நல்ல ஒரு திறமையான ஜோதிடர் அப்படிங்கிற இடத்த கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கிறதுனால தான் இன்றைக்கி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். எப்படி பதில் சொல்கிறேன்? எனக்கு தெரிந்த அளவு. மறுபடியும் மறுபடியும் நான் அடிக்கடி அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் பல உண்டு ஜோதிடத்தில். எனக்கு எல்லா விஷயம் தெரியும்னு நான் சொல்கிறதே இல்லை. நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறதும் இல்லை. எனக்கு தெரியாத விஷயங்கள் பல உண்டு. அது ப வேறு பலரும் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நான் பெரிய ஆளுன்னு சொல்லக்கூடாது. பெரிய ஆளுன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா ஜோதிடம் என்பதை முழுமையாக நாமெல்லாம் கற்றுக்கொள்ளவே முடியாது. பதினெட்டு maharishi எழுதுனது இல்லையா? அதனால் அப்போது இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு என்ன நம்ம பதில் கொடுக்குறோம்னா, ராகு கேதுவுடன் வக்கர புதன் இணைந்தால் யோகம் என்று சொல்வது எந்த அளவுக்கு சரின்னா, அதை சரி யோகம் கொடுக்கும்னு நல்லா சொல்ல முடியாது. அதை பலவிதமான ஆய்வுகளுக்கு உட்படுத்தணும். நான் சொன்ன இந்த கருத்துக்களை எல்லாம் முதல்லேருந்து மறுபடியும் ஒரு தடவை படிச்சிங்கன்னா என்னென்ன கருத்து சொல்லியிருக்கேன், என்னென்ன ஆய்வுகள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்கேன், அந்த ஆய்வுகளை எல்லாம் பார்த்து தான் நிர்ணயம் பண்ணணும். புதனுக்கு மட்டும் இல்லை, இது மற்ற நாலு கிரகங்களுக்கும் கூட இது உண்டு. ஏன்னா அவங்களும் வக்கரம் பெறுவாங்க. செவ்வாய், குரு, சுக்கிரன், சனியும் வக்கரம் பெறுவாங்க. அப்போ அவங்களுக்கும் அந்த அதே மாதிரியான சூழ்நிலை வரும் இல்லையா? ராகுகேதுவோடு சேரும்போது. புதனை மட்டும் நம்ம இங்கே எடுத்துக்க முடியாது, மற்ற கிரகங்களும் வக்கரம் பெறும். அந்த பஞ்சமகா புருஷ கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முதல் சனி வரையிலான அஞ்சு கிரகங்களுக்கும் வக்கரகதி உண்டு. அப்போ அந்த அந்த கிரகங்களையும் நாம் ஆய்வு பண்ணணும். அப்போது இந்த வக்கரம் பெற்ற கிரகங்கள்னே எடுத்துக்கலாம், புதனை மட்டும் விட்டுட்டு வக்கரம் பெற்ற கிரகங்கள் ராகுகேதுவுடன் சேர்ந்தால் மட்டும் யோகம் கொடுக்கும் என்பது எந்த விதத்திலும் ஏற்புடைய கருத்தாக இல்லை. செய்யுமா செய்யாதா என்பதை ஆய்வின் மூலமாக அந்தந்த ஜாதகங்களுக்கு அந்த அந்த லக்னங்களுக்கு வைத்து ஆய்வு செய்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகும். பொதுப்படையாக எடுத்த உடனே புதன் யோகம் செய்வார் அப்படின்னு சொல்லிட முடியாது. சொல்லிட்டா நடந்துருமான்னா அதுக்கும் உறுதி இல்லை. நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமல் போனாலும் போகலாம், அதுக்கும் உறுதி இல்லை. ஆனால் லக்னத்தை வச்சுக்கோங்க, தா அதாவது ஜாதகத்தை வச்சுக்கோங்க, எல்லா விஷயத்தையும் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாவகஸ்புடத்தையும் வச்சுக்கோங்க. பாவகஸ்புட ரீதியாக பலன்கள் எடுக்கிறது தான் சரியான முறை அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு, மூல நூல்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதையும் வந்து நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பாவகஸ்புடம் முக்கியம் முக்கியம்னுட்டு, அதையும் வச்சுக்கணும். இது எல்லாம் வச்சுக்கிட்டு பாருங்கள். இப்படி புதனோ வந்து வக்கர புதன் ராகுகேதுவோடு சேர்ந்தால் யோகம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து மட்டும் ஏற்புடையது அல்ல என்று தெரிந்து கொள்ளுங்கள்.